அருகே பணமங்கலத்தில் குடியிருப்பு அருகே குப்பை கழிவுகளை கொட்டிய லாரியை கிராம மக்கள் சிறைப்பிடித்தனர் இரவு நேரங்களில் கழிவு நீர் குப்பை கழிவுகள் மருத்துவ கழிவுகள் இறைச்சி கழிவுகள் கொட்டுபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரிக்கை விடுத்துள்ளனர் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி நகராட்சிக்குட்பட்ட நான்கு வழி சாலையோரம் பணமங்கலம் வடக்கு தெரு செல்லும் சாலையில் குப்பை மற்றும் கழிவுகளை கொட்டிய லாரியை சிறைப்பிடித்து அப்பகுதி மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர் இதன் தொடர்ச்சியாக இரவு நேரங்களில் இந்த மருத்துவ கழிவு செப்டிக் டேங்க் கழிவு நீர் குப்பை கழிவுகள் இறைச்சி கழிவுகள் இறந்த கால்நடைகள் உடல்களை போடுவதால் துர்நாற்றம் வீசுகிறது இதனால் இந்த சாலை வழியாக செல்லும் பொதுமக்களும் வாகன ஓட்டிகளும் சிரமத்துடனே கடந்து செல்கின்றனர் மேலும் குடியிருப்பு பகுதிக்கு அருகிலேயே கழிவுகளை கொட்டுவதால் வீடுகளில் கடும் துர்நாற்றத்துடன் ஈக்களின் தொல்லை அதிகரித்து காணப்படுகிறது பலமுறை நகராட்சி நிர்வாகத்திடம் தனியார் குப்பை கழிவுகள் கொட்டுபவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க கோரிக்கை விடுத்து வந்த நிலையில் தனியார் லாரியில் கொண்டு வந்து குப்பை கழிவுகளை கொட்டிய போது அப்பகுதி மக்கள் லாரியை சிறைப்பிடித்தனர் தகவல் அறிந்து வந்த போலீசார் லாரியை மீட்டு காவல் நிலையம் கொண்டு சென்றனர் மேலும் நகராட்சி நிர்வாகம் மற்றும் மாவட்ட நிர்வாகம் குப்பை கழிவுகள் கொட்டுபவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி கோரிக்கை விடுத்துள்ளனர்